தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் குணம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அவங்களுக்கு எந்த ஒரு விஷயத்துலையும் போராடி வெற்றி பெறக்கூடியவங்க. எதையும் சாதாரணமாக ஆழ்ந்த அறிவோடு செயல்படுத்துவாங்க. அதாவது சில விஷயங்களை நுனிப்புல் மேய்ந்த மாதிரி போக மாட்டாங்க. ரொம்ப டெப்த்தாக திங்க் பண்ணி எந்த ஒரு விஷயத்துக்கும் சரியான சஜஷன் கொடுக்கக்கூடியவங்க. இவங்க ஒரு குரு. அதாவது பலருக்கும் பலவிதமான சந்தேகங்கள் இருந்தாலும் மன சங்கடங்கள் இருந்தாலும் இவங்கள்ட்ட வந்து குறைகளையும் அல்லது அறிவுரைகள் கேட்பாங்க. இவங்க சொல்கிற அறிவுரைகள் எப்பயுமே வந்து சிறப்பானதாக இருக்கும், தரமானதாக இருக்கும். முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடியது வந்து இவங்களோட அறிவுரைகள் தான். சின்ன வயசுலேயே அவங்களுக்கு கலைகளில் ஆர்வம் இருக்கும். அந்த கலைகள் வந்து பிறருக்கு பயன்படக்கூடியதாக இருக்கும். நல்லா அழகாக பாடக்கூடியவங்க, அழகானவங்க, அன்பானவங்க, நிறைய பேரை வசீகரிக்கக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது தனுசு ராசிக்காரங்களுக்கு உண்டு. இவங்களுக்கு பொதுவாகவே நல்லவங்க கூட சேர்ந்து தான் இருப்பாங்க, கெட்டவங்க தானாக விலகி போயிடுவாங்க. அப்படி ஒரு இவங்களோட குணம்தான் அதுக்கு காரணம். இவங்களுக்கு தாயார் வந்து ஒரு மிகப்பெரிய நன்மைகள் செய்ய முடியாது. ஏன்னா இவங்களோட ஜாதகத்தில் தனுசு ராசிக்கு 8வது ராசியாக சந்திரன் வந்துடுறாரு. அதனால் தாயாருக்கு இணையான ஒரு தாயாராக குடும்பத்தில் இருப்பாங்க. அம்மா வந்து பிள்ளைகளை வளர்க்குறத விட தனுசு ராசிக்காரங்க தான் வந்து அவங்க கூட பிறந்தவங்கள வளர்த்து எடுப்பாங்க. நல்ல அறிவுரைகள் சொல்லுவாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் அப்படின்னா இவங்க தான் முதல்ல இருந்து எல்லா காரியத்தையும் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. உடன் பிறந்தவங்க பிள்ளைகளுக்கு பண உதவிகள் செய்வாங்க, படிக்க வைப்பாங்க. அவங்களுக்கு ஏதாவது உடல்நிலை பாதிப்பு அப்படின்னா இவங்க தூக்கிட்டு போய் குழந்தைகளை பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு அன்பானவங்க தான் வந்து தனுசு ராசிக்காரங்க. தனுசு ராசிக்காரங்களை கூட பிறந்திருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்க கூட பிறந்தவங்க எந்த கவலையும் பட வேண்டியதே இல்லை. ஏன்னா கெட்ட நேரங்கள்லாம் அவங்க நல்ல ஆலோசனைகள் சொல்லுவாங்க, நம்ம கஷ்டங்களை புரிஞ்சுக்கிட்டு தானாக வந்து உதவிகள் செய்வாங்க. மிகப்பெரிய வளர்ச்சிக்கு அடிப்படை காரணமாக இருக்காங்க அப்படின்னா அது தனுசு ராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. தாயாருக்கு தாயாக இருக்கக்கூடிய, தந்தைக்கு தந்தையாக இருக்கக்கூடிய அந்த குணம்தான் இவங்களை வந்து இவங்க பிள்ளைகளையும் ஒரு மிகப்பெரிய அளவில் வளர்க்குறதுக்கு காரணம் வந்து இவங்க செஞ்ச முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் சொல்லுவாங்க. அது மாதிரி இவங்க நல்லதை விதைக்கிறாங்க. அதனால் கண்டிப்பாக நல்லதே நடக்குது. ஏன்னா தனுசு ராசிக்காரங்க வந்து பல கஷ்டங்கள் படுறத பல்வேறு கூட இருக்கவங்க பொறாமப்படுறவங்க இருக்கலாம். ஆனால் இவங்களுக்கு கஷ்டம் வந்து ஒரு சோதனையாக தான் இருக்கும். சாதனை செய்யக்கூடியவங்க. ஏன்னா இவங்களுக்கு அன்பு வில் தானே அவங்களோட சிம்பலே. அதனால் போராடுவாங்க, எதையுமே கடைசி வரைக்கும் போராடி வெற்றி பெறக்கூடியவங்க. நல்ல அறிவாளி, புத்தகங்கள் நிறைய படிப்பாங்க. அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பாங்க. அப்படி ஒரு நல்ல கேரக்டர் இவங்களுக்கு தனுசு ராசிக்காரங்களுக்கு உண்டு. இவங்களுக்கு வரக்கூடிய கணவர் வந்து அல்லது மனைவி வந்து இவங்களை விட ஒரு நல்லவங்களாக இருப்பாங்க. நிறைய உதவிகள் செய்வாங்க. யாரையுமே வந்து சின்ன ஒரு உதவி கேட்டு போகிறவங்களுக்கு பெரிய அளவில் உதவி செய்வாங்க. ரோட்டில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்டால் பார்த்தாலோ உடனடியாக அப்போதைக்கு என்ன இருக்கோ அதை கையில் எடுத்து கொடுத்துருவாங்க. அப்படி ஒரு வள்ளல் தன்மை தனுசு ராசிக்காரங்களுக்கு உண்டு. அதே மாதிரி தனுசு ராசிக்காரங்க குடும்பத்தை மெயின்டைன் பண்ணுறதா இருக்கட்டும், மாமனார் மாமியாருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஆறுதலாகவும் கூட இருந்து அவங்கள கவனிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. வயதானவங்களை கவனிக்கிறவங்க யார் அப்படின்னு பார்த்தா அது தனுசு ராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. தாயாருக்கு உடல்நிலை பாதிப்பாக கூடவே இருப்பாங்க. அவங்களோட பணிகளை தள்ளி வச்சுட்டு அவ்வளோ டெடிகேஷனாக அம்மாவை வந்து இவங்க பார்ப்பாங்க. இப்படி ஒரு பொண்ணை பெற்றதுக்கு அந்த தாய் வந்து பெருமைப்படுற அளவுக்கு தான் வந்து கண்டிப்பாக தனுசு ராசிக்காரங்க நடந்துக்குவாங்க. ஒவ்வொரு விஷயமுமே அவங்க பேசுகிற விஷயங்கள் ஒவ்வொன்றிலையும் ஒரு உள்ள வந்து ஒரு உள்ள அர்த்தம் இருக்கும், உண்மையாக இருக்கும். அதுதான் வந்து ஏன்னா அவங்க யாருக்கும் துரோகங்கிறது நினைக்க மாட்டாங்க. ஆன்மீக வழியில் பயணம் செய்யக்கூடியவங்க. அவங்க பிரதோஷ வழிபாடுகள் பண்ணுறது வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். குறிப்பாக வியாழக்கிழமை பிரதோஷம் அவங்க போனாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் எதிர்பாராத வளர்ச்சி கிடைக்கும். அவங்க ஒரு அப்ளிகேஷன் போட்டு வெயிட் பண்ணாங்கன்னா வேலை உடனே கிடைக்கும். சிவனோட பூரண அருள் இவங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி பிள்ளைகளும் நல்ல பிள்ளைகள் பிறப்பாங்க. அவங்களும் இவங்க கூட சேர்ந்துக்கிட்டு உதவிகள் செய்யக்கூடிய நல்ல மனது கொண்டவர்கள் தான். நண்பர்களை அனுசரித்து போகக்கூடிய பிள்ளைகள் தான் இருக்கும். உறவினர்கள் மேலே பற்று பாசம் கொண்டவர்கள். யாரையும் எதுக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அடுத்தவங்க ஒரு நண்பர்கள் வீட்டில் ஒரு விசேஷம் அப்படின்னாலும் இவங்களே எல்லாம் உணவு பரிமாறி எடுத்துகிட்டு செஞ்சு கூட கொண்டு போய் அவங்கள நல்ல விதமாக கவனிச்சுக்குவாங்க. மொத்தத்தில் இவங்க வந்து ஒரு நல்ல குணம் படைத்தவர்கள். ஏன்னா அதிபதியே குரு தான். குரு இருக்கப்ப கெட்டது நினைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, பொறாமை குணம் வாரதுக்கு வாய்ப்பே இல்லை, வஞ்சகம் சூழ்ச்சி பண்ணியெல்லாம் இவங்களுக்கு தெரியாது. ஏன்னா இவங்களே ஒரு அப்பாவி. இவங்க தன் கையை ஊண்டி கரணம் பாயக்கூடியவங்க. அவங்க தன்னைத்தானே செதுக்கி தான் வாழ்க்கையில் முன்னேறக்கூடியவங்களாக இருப்பாங்க. அது இவங்களுக்கு தான் வந்து பொருந்தும். இவங்க வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பெருமாள் தான். பெருமாள் வழிபாடு இவங்க எந்த அளவுக்கு பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு இவங்க வாழ்க்கையில் வந்து பெரிய முன்னேற்றங்கிறது இருக்கும். அதுவும் குறிப்பாக ஏகாதசி அன்னைக்கு பெருமாள் வழிபாடு பண்ணுறவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய எழுச்சி அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அதிர்ஷ்ட தெய்வம் பெருமாள். அதே மாதிரி தாயாரை வணங்கி அதுக்கப்புறம் வந்து பெருமாள்கிட்ட வழிபாடு பண்ணாங்கன்னா பரிபூர்ண அருள்ங்கிறது கிடைக்கும், கேட்ட வரம் கிடைக்கும். இவங்க வந்து விரதங்கள் இருக்கிறது வந்து தனக்காக மட்டும் இல்லாமல் கணவருக்காகவும் பிள்ளைகளுக்காகவும் விரதம் இருப்பாங்க. இவங்களுக்கு சஷ்டி விரதமும் வந்து மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தைய உடனடியாக கிடைக்கும். அதே நேரம் இந்த வரக்கூடிய 60 நாட்கள், அதாவது ஆவணி புரட்டாசி இந்த 2 மாதமும் இவங்களுக்கு வெகு சிறப்பாக இருக்குது. இவங்க எண்ணிய காரியங்கள் கைகூடக்கூடிய நேரம். குடும்பத்தில் பேரன் பேத்திகள் அவங்களோட வளர்ச்சிகள் இவங்களுக்கு மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கும். நல்ல ஒரு கல்வியாளர், இவங்களுக்கு வந்து போதனைகள் ரொம்ப பிடிக்கும், ஆன்மீக நாட்டம் இருக்கும். ஸோ இதெல்லாம் இவங்களுக்கு இந்த 60 நாட்களில் இவங்க சில விஷயங்கள் செய்யணும்னு நினச்சிருப்பாங்க. அந்த காரியங்கள்லாம் கைகூடக்கூடிய நேரம். கடன், நோய், எதிரி பாதிப்புகள் ஏதாவது இருந்தால் இந்த 60 நாட்களில் இவங்களுக்கு ஒரு நல்ல பலன், அது வந்து தொடர்ந்து கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்ட யோகங்கிறது இப்போ கிடைக்க போகுது. இந்த 60 நாட்களை பயன்படுத்திக்கங்க. பெருமாள் வழிபாடை பண்ணுங்க. உங்களுக்கு வேண்டிய வரம் கிடைத்து நல்ல முறையில் வெற்றி மேலே வெற்றி கண்டிப்பாக பெறுவீங்க. தனுசு ராசிக்காரங்களோட பலன்களும் பரிகாரங்களும் பார்த்தீங்க. அடுத்ததாக அடுத்தடுத்த ராசிகளுக்குரிய பலன்களும் பரிகாரங்களும் அடுத்தடுத்த எபிசோடில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதை விட சிறந்த ஒரு நிகழ்ச்சியில் நம்ம சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.